ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான ஜாலியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ராகவ் கிட்ட அபி அந்த லெட்டரை காட்டிட்டு ரொம்பவுமே எமோஷனல் ஆகுறாங்க. இப்போ ராகவ் வந்து அபிக்கு சமாதானம் சொல்கிறாங்க. இப்போ அபிக்கு ஒன்றுமே புரியல, இந்த இதெல்லாம் பார்த்து கூட உங்களுக்கு கோவம் வரலையா ராகவ் அப்படின்னு கேட்கும்போது, நம்ம என்ன பண்ணுறது, இதை போய் இப்போ அவன் முரளிகிட்ட காட்டினோம்னா நான் ஒத்துக்கவா போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சமாதானம் சொல்கிறாங்க. அபிக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஆனாலும் அபியால் அதை பொறுத்துக்க முடியல. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்த மாதிரி அந்த லெட்ரு, அந்த கிஃப்ட்டு, அந்த ரிங்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முரளிக்கிட்ட வந்து காட்டுறாங்க. முரளியை பற்றி சொல்லவா வேணும், அதெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி நான் கொடுத்ததை எனக்கே நீ திருப்பி கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அப்படியே நடிக்கிறாங்க. அதை பார்த்து எனக்கு ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஏன்னா அதான் பிரிண்டடில் இருக்கிறதுனால கையெழுத்தும் சொல்ல முடியாதுங்கிறனால அப்படி செஞ்சு பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ராகவ் அங்கே வந்துடுறாரு. ராகவ் வந்து நம்ம அதுவும் நம்ம promo வில் பார்த்தது தான். இப்போ அபியை ரொம்ப சத்தமாக கூப்பிட்டு கிட்ட வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாரு. அதெல்லாம் பார்க்குற முரளிக்கு ரொம்பவுமே பதட்டமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. என்ன என் கண்ணுக்கு முன்னாடி அபியை இந்த மாதிரி பிடிச்சி கூப்பிட்டு போகிறாங்களே அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தோம்னா இன்னொரு விஷ பாட்டில் சுந்தரியும் வந்துடுறாங்க. இப்போ முரளியும் சுந்தரியும் இந்த விஷயத்தை பேசிக்கிறாங்க. சீக்கிரமாகவே நம்ம வந்து ராகவை கார்னர் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும், இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய சதித்திட்டம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா ரூம்குள்ளார வந்ததுக்கப்புறம் ராகவும் அபியும் இந்த விஷயமா பேசுகிறாங்க. அவன் ஒத்துக்க மாட்டான், எதுக்கு நீ போய் அதை காட்டுற அப்படிங்கும்போது, இல்லை நான் காட்டி எப்படியாவது அவன்கிட்ட உண்மை வாங்கலான்னு பார்த்தேன், உங்களுக்கு தான் வந்து ஈகோ வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அபி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. வழக்கம் போல் பயங்கரமான டாம் அண்ட் ஜெரி சண்டை கடை நடக்குது. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் அமைதியாக உட்காந்துடுறாங்க. அப்போ தான் அபி புரிஞ்சுக்கிறாங்க, ராகவ் சொன்னது தான் சரி, இப்போ பேசுனா எப்படி இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க, நம்ம தான் தப்பாக பேசிட்டோம் மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராகவ்கிட்ட அப்படியே திரும்பி சிரிக்கிறாங்க. இப்போ ராகவ் வந்து ரொம்பவுமே சமாதானத்தோட அபிகிட்ட ரொம்ப அன்பாகவும் பேசி இந்த விஷயத்தை புரிய வைக்கிறாங்க. அபியும் புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராகவ், ஆகாஷ், அபி, அனு 4 பேர் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க, எப்படியாவது முரளிக்கிட்ட இருந்து இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும்னு. அப்போ தான் பார்த்தா ராணி அக்காவை ஏற்கனவே இப்போ பார்த்துட்டு இருந்தாங்களா, அவங்க தங்கச்சி ஒருத்தவங்க இந்த மாதிரி ஹஸ்பண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு பிரச்சனை ஆகி அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்காங்க. அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து முரளியை பண்ணுற டார்ச்சரில் முரளி வந்து எல்லா உண்மையும் ஒத்துக்கணும், அதை நம்ம அந்த ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லி ஒரு பெரிய பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் அதை முடிவு பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த நேரத்தில் அஞ்சலி அக்கா வீட்டில் இருப்பாங்களே, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்களா அந்த மாதிரி நினச்சி இப்போ அஞ்சலி அக்காவை நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுறலாம், அந்த ஒரு வாரத்துக்குள்ளார அந்த உண்மையை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அதாவது அபி வீட்டுக்கு அஞ்சலி அக்காவை கொண்டு போய் விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. செம சூப்பரான ஒரு பிளானுங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ராகவ் செம்மையாக வந்து அபிக்கு அந்த கண்ணில் விபூதி படாமல் பார்க்குறது இதெல்லாம் பார்க்கும்போது முரளி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருக்காங்க. இப்போ ராகவ் கையில் சின்னதாக குட்டியாக ஒரு வேல் எடுக்கிறாரு. அதை பார்த்ததுமே வந்து எதுக்கு இந்த பிளான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இந்த வேலை அதாவது நாக்கில் குத்திக்கிட்டோம் அப்படின்னா வேண்டுதல் நிறைவேறும், அதுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த வேலை பார்த்தோம் அப்படின்னா முரளியோட நாக்கில் குத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செம்மையாக ஒரு காமெடி பிளானுக்கு அப்புறம் அதுக்கு உண்டான ஏற்பாடு நடக்குது. அப்புறம் கடைசியில் பாட்டி வந்து கோயிலுக்கு போய் வேண்டுதல் செஞ்சு குத்திக்கலாம், இப்போ வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.